தேனில் சாப்பிடணும்னு இருக்கும்.
ம்.
உப்பு தேனில் சாப்பிட்டா கபசுரம் போயிடும்.
ம்.
போயிடுதா? போகல. போகணும்ல, ஏன் போக மாட்டேங்குது?
ம்.
அந்த நேரத்தில் எந்த உணவை சாப்பிட்றது? பத்தியத்துக்கு இனிப்பை சாப்பிட்றதா, புளிப்பை சாப்பிட்றதா, இல்லை காரத்தை சாப்பிட்றதா?
உபசரம்னா அதுக்கு ஆப்போசிட்டு ஆரம்பிக்கிறேன்.
காரம். காரம் தான் சாப்பிடணுமா?
ஆ.
உப்பு சேர்க்கணுமா சேர்க்கக்கூடாதா? முதல்ல கபசுரத்தினுடைய வேலை என்ன? கபசுரம் வந்ததுன்னா எல்லாம் கீழ் நோக்கி இறங்க ஆரம்பிச்சு
ம். ஓகே. ம்.
இறங்க ஆரம்பிச்சு ஒன்று. இப்படி ஆறு சுவைகளுக்கும் ஒவ்வொரு இயக்கம் இருக்குது. ஆறு சுவை என்னென்ன? உவர்ப்பு, அப்புறம்
உவர்ப்பு, புளிப்பு, துவர்ப்பு,
துவர்ப்பு, அப்புறம் இனிப்பு, இனிப்புக்கு அப்புறம் அதிலிருந்து தான் புளிப்பு, இனிப்பிலிருந்து தான் புளிப்பு உண்டாகும்.
இனிப்பு, காரம். ம். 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 ம்.
அப்புறம்
புளிப்பு, காரம்.
காரமா
ஆ. உப்பு. உப்பு.
உப்பு. ஆ சொல்லுங்கள், இது வேற உப்பு வேறையா?
ம். உவர்ப்பு,
கைப்பா,
கசப்பு.
கசப்பு.
ம்.
ஆறாச்சா?
ம்.
எண்ணி பார்த்துக்குங்கய்யா. ஆறாயிடுச்சா?
ம்.
சரி, இதில் உப்புக்கு இயக்கம் தெரியும். உப்பினுடைய வேலை என்ன? சகல திசையிலையும் சகலத்தையும் கரைக்கும்.
ம்.
உப்பினுடைய இயக்கம் அப்படின்னா, இப்போ வயிற்றுல போட்டிங்கன்னா எல்லாத்தையும் கரைச்சி இப்படி திறந்துடும், இப்படியும் திறக்கும், இப்படியும் திறக்கும்.
ம். ம். ம்.
மொத்தத்தில்
மூணு வகையில் திறக்கும். நாலு வகையில்.
ஒரு பருப்பொருளை சிதைச்சி கரைச்சி எல்லா திசையிலும் பரப்பிடும், நீர் மாதிரி.
ம். ம்.
துவர்ப்பு அப்படின்னா என்ன செய்யும்னா, துவர்ப்பு இப்படி ஒரு சாலிட் இருக்குது, அதனுடைய இயக்கம் என்ன பண்ணும்?
ஓகே சார்.
துவர்ப்பை சேர்த்திங்கன்னா
ம்.
சுற்றி அதை கட்டிடும். அந்த உறுப்பை அப்படியே நிறுத்திடு, அதை திறக்கவே திறக்காது. துவர்ப்பு என்ன பண்ணும்னா
ம். ஓகே.
கட்டி அசையாத மாதிரி அப்படியே நிறுத்திடும். இந்த துவர்ப்பு என்ன சுவை? துவர்ப்புனா அது எதில் வரும்? பஞ்சபூதத்தில் எதில் வரும்?
கட்டம் அப்படின்னா மண் மண்.
படிகாரம், படிகாரம், துவர்ப்பு.
ம்.
படிகாரம் என்ன சரக்கு?
உப்பு சார், புளி சார்.
வாயு.
ஆ. ம்.
வாயு சரக்கு. வாதம் மீறினா மட்டும்தான் இந்த அசையாத ஒரு செல் புற்றுநோய் உண்டாகும். நாலு பக்கம் அசையாமல் அப்படியே நின்றுது இல்லை, புற்றுநோய் உண்டாகணும்னா துவர்ப்பு உடம்புல மீறணும்னு அர்த்தம்.
ம்.
அதாவது வாதம் மீறணும். பித்தவாதத்தினுடைய இயல்பு என்ன? அதாவது உஷ்ண தேய் வாயுடைய இயல்பு மேல் நோக்கி இயங்குறது.
ஓட்டம்.
அப்போ தேய் வாயு அதிகரிக்கும்.
ம்.
கபவாயுடைய இயல்பு என்ன? அதாவது நீரும் சேர்ந்தா அதுவும் அதிகரிக்கும்.
மேலே நிற்கும். ம்.
இப்போ இந்த ரெண்டு வாயுமே அதிகரித்தாதான், அதாவது நீர் தேக்கம் மலத்தேக்கம் ரெண்டு நாளையும் வாயு உற்பத்தியாகி அது எல்லாம் உள்ளுக்குள்ளேயே சுழண்டா மட்டும்தான் இந்த வாதம் உண்டாகும், கிளாட் உண்டாகும், கேன்சர் உண்டாகும்.
ம்.
வேறு வழியில் உண்டாகாது. இப்போ துவர்ப்பு மீறினா தான் இது உண்டாகும். சரி, இப்போ இனிப்புக்கு ஒரே வித்தியாசம். இனிப்பு இதே மாதிரி ஒரு பொருளை கட்டும், சிதைக்காது, இதே மாதிரி கட்டும். ஆனால் கீழ்நோக்கு இயக்கம் இதுக்கு உண்டு.
ம்.
கொஞ்சமாக வந்து ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிடும். புளிப்புக்கு
ம்.
இதே துவர்ப்பு மாதிரி தான் பக்கவாட்டு இயக்கத்தை எல்லா பொருளையும் வந்து கட்டி நிறுத்திடும். மேல் நோக்கி இயக்கத்தை தூண்டும்.
ம்.
அதே நேரத்தில் மேல் நோக்கி இயக்கத்தை மட்டும் தூண்டும், கீழ் நோக்கி இயக்கத்தை தூண்டாது. புளிப்பு மீறினா வந்து கேன்சர் வராது, அசைவு இல்லாமல் நிற்காது.
ம்.
காரத்தோட இயல்பு என்ன?
நெருப்பு சாமி. மேலே இயக்கம்,
மேலே இருக்கும். அப்புறம்
பக்கவாட்லேயும் இயக்கம் இருக்கும்.
வளலை கட்டி இருக்குது, வளலை இருக்குது, கபம் இருக்குது, அது மேலே சுண்ணாம்பு போடுறீங்க, என்ன ஆகும்?
ம்.
கரைஞ்சி எல்லா பக்கம் ஓடிடுமா?
உடச்சி எல்லாத்தையும் நாலு பக்கமும் போகும்.
கீழே மட்டும் போகாது, மேலே ஏறிடும்.
ம்.
அது உப்பு மாதிரி இல்லை,
ம்.
உப்பு மாதிரி இல்லை, சகல திசையிலையும் கரைக்கும்.
காரம். ஓகே. ம். ம். கீழே மட்டும் போகாது.
ஆனால் உப்பை விட என்ன வித்தியாசம்?
Okay okay. அது கீழே போகும், இது கீழே போகாது.
கீழே போகாது, உஷ்ணம் இருக்கிறனால கீழே போகாது.
ஓகே ஓகே ஓகே. ம். ம்.
கசப்பு, கசப்பை சாப்பிட்டா என்ன ஆகும்? கசப்பை சாப்பிட்டா என்ன ஆகும்?
நீரை கட்டும்.
முதல்ல வாயில் கசப்பு போட்டால் என்ன ஆகும்?
மூணு
உமிழ்நீர் சுரக்குமா? வாந்தி வரும்.
நீரை.
கசப்புக்கு பக்கவாட்டு இயக்கம் கிடையாது.
ஓ.
இதுதான் சுவைகளுடைய குணம். எந்த நேரத்தில் எந்த சுவையை அனுபானமாக கொடுக்கணும், அனுபானமாக எடுத்துக்கணும்னு இருக்குது. யோகம் பண்ணும்போது உடம்புல ஆறு சுவையும் தறிகட்டு மீறும். இப்போ பத்தியத்தில் இருந்து என்னது சுவையை எப்பப்போ சேர்க்கணும்னு இருக்கும்.
ம்.
பேதி போகும் சமயத்தில், அப்போ எதை சேர்ப்பீங்க?
நிறுத்தணும் சாமி. அப்போ துவர்ப்பு கொடுக்கலாம்.
குறிப்பாக உப்பை சேர்க்கக்கூடாது. அதனால தான் யோகம் பயிறவங்களுக்கு உப்பு இல்லாத பத்தியம்.
ம். ம்.
அதனால தான் முக்கியமாக உப்பு இல்லாத பத்தியம். உப்பு என்ன பண்ணிடும்?
ம்.
எல்லாத்தையும் திறந்து களைச்சி ஓட வச்சிடும்.
துவர்ப்பும் புளிப்பும் கொடுக்கலாம். ம்.
ஏற்கனவே உள்ளுக்குள்ளே அனல் ஏறிக்கிட்டே இருக்குது, வளலை எல்லாம் வாசியில். குறிப்பாக வாசி யோகம் பண்ணுறவங்களுக்கு உப்பு இல்லை, உப்பு சாப்பிடக்கூடாதுன்னு பேர்.
ம்.
உப்பை சாப்பிடக்கூடாதுன்னா உப்பு பஸ்பத்தை சாப்பிடக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. சோற்றுல உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது.
கட்டின உப்பு கொடுக்கலாம்.
கட்டின உப்பை சேர்த்துக்கலாம், பச்சை உப்பை தொடக்கூடாது. தொட்டிங்கன்னா என்ன ஆகும்?
ம்.
கட்டின உப்புல என்ன குணம்னா, கட்டின உப்புக்கு புளிப்பு குணம் வந்துடும், புளிப்பு சுவை வந்துடும்.
ம்.
மேலே சேர்க்குறீங்கள, கட்டின உப்பு வந்து கால்சியமாக மாறிடும்.
கீழே போட்டா ஓட்டை வந்துடும். ம்.
அப்போ புளிப்போட குணம் வந்து மேல் நோக்கி இயக்கம் இருக்கும், கீழ் நோக்கி சத்தை அழிக்கிறது இருக்காது.
ம். ம்.
அதனால் கட்டின உப்பை பயன்படுத்திக்கிறது இல்லையா? அப்போ கர்ப்பம் யோகம் உப்பு பச்சை உப்பை தொடக்கூடாது.
ம்.
பச்சை உப்போட இயல்பு என்ன? சகல திசையில் எல்லா வாசலையும் திறந்து விட்டுரும்.
பிரிக்கும். ம்.
நீர் வாசலும் திறக்கும், மா வாசலும் திறக்கும், உடம்பு ஒரு குழஞ்சு ஓடிடும்.
ம்.
அதனால் அதை தொடக்கூடாது முதல் வேலையாக. துவர்ப்பு என்ன செய்யுது?
கட்டுது சாமி, எல்லா பக்கமும் கட்டுது.
எதை கட்டுது?
எது எந்த பக்கமும் ஓட்ட விடாம கட்டுது. ம்.
இங்கே யோகம் பண்ணும்போது பேதி போயிடுச்சுன்னா அதிகமாக பசி எடுக்கும், அதிகமாக வளல உருகும், உடம்பு டயர்டாகும்.
ம். ம்.
அதனால துவர்ப்பை சாப்பிட்டு உடம்பு அதிகமாக உருகி போகாமல், சுண்ணம்லாம் சாப்பிட்டோம்னா உருகி போயிடும்.
ம். ம்.
அது நேரத்தில் பாலை சாப்பிட்டு உடம்புல அந்த கட்டை உருகி போகாமல் அதை ரொம்ப சீக்கிரம் ஓடிடக்கூடாதுன்னு நிறுத்திக்கிறது.
ம். நிறுத்துறோம். ம்.
அதுக்கு தான் இந்த பாலை சாப்பிட்றது.
பாலை சாப்பிட்றோம். ம்.
பால் சாப்பிட்றது ஏன் பத்தியமாக கர்ப்பத்துக்கு சொல்லப்பட்டதுன்னா இதுதான்.
ம்.
அதே துவர்ப்பு துவரம்பருப்புலேயும் வரும்.
ம்.
ஆனால் அது இனிப்பு சுவை இருக்கிறது துவரம்பருப்பு.
இனிப்பு சுவை இருக்கிற தோணும். ம்.
ரெண்டு விதமான வாயும் ஒரு பொருளில் அதிகமாக இருக்கும்.
ம்.
கபவாயு பித்தவாயு ரெண்டுமே சமமாக இருக்கும் பச்சை பயிரில். எந்த இடத்துல கபவாயு பித்தவாயு ரெண்டுமே சரியாக இருக்குது? கபவாயுடைய இயல்பு எது? பித்தவாயுடைய இயல்பு என்ன?
மேலே உயர்த்தணும் சாமி, மேலே போகிறது. ஓகே. துவர்ப்பு கீழே கீழே வர்றது.
கபவாயுடைய இயல்பு என்ன? இது ரெண்டுமே எந்த பொருளில் இருக்குது?
ஆ, துவர்ப்பு பால் துவர்ப்பு.
பால்,
ம்.
பச்சைப்பயிறு.
வச்சுக்கோ. ம்.
இதனால தான் கர்ப்பத்துக்கு பச்சைப்பயிரும் பாலும் விதியாக கொண்டு வந்தது.
ம்.
ஏன்னா துவர்ப்புன்னு சொல்லிட்டு பாக்கையோ வேறு எதையோ சாப்பிட்டு துவர்ப்பு தாண்டிக்காயும் துவர்ப்பு தான், அதெல்லாம் தேவையில்லை.
ம். ம்.
தாண்டிக்காய சோறாக திங்க முடியுமா?
சோறாத்தனம்.
சோறு வாங்கி திங்க முடியுமா?
ஆ.
ஆனால் பச்சைப்பயிறு இப்படி துவர்ப்பான பொருட்களை சாப்பிட்டு அந்த பித்தத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, அதை you neutralise பண்ணிக்கிறது.
ம்.
இதனால தான் பாலும் பச்சைப்பயிரும் பத்தியமாக வருது கர்ப்பத்துக்கு. சுண்ணம் சாப்பிடும்போதும் உப்பு சாப்பிட்டு உடம்பு சுத்தம் பண்ணும்போதும் வாசியோகம் பண்ணும்போதும் உப்பை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு.
ம். பால். ம்.
ஒன்று, ஏன் பாலும் பச்சைப்பயிருங்கிறதுக்கு இது இது விளங்கிடுச்சா?
ம். ம். ஓகே சாமி.
சரி, இனிப்புகளை உடம்பு அதிகம் நாடும்.
ம்.
ஏன்னா உடம்புல வாசி ஊதுறதுனால என்னாகும்? காரம் ஜாஸ்தியாகும், மேல் நோக்கி இயக்கம் அதிகமாகிட்டே இருக்கும், தலை அதிகமாக சூடாகும்.
ம். ம். ம்.
அப்போ இந்த தலை சூட்டை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது?
கீழே ஓப்பன் பண்ணி தான்.
உப்பை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா வீணாக போயிடும்.
ம். ம். வீணாக போயிடும்.
வேறு என்ன செய்யலாம்?
ஓ, இனிப்பு தான் சாப்பிடணும்.
புளிப்பை சாப்பிட்லாமா?
ம்.
புளிப்பை சாப்பிட்டா இன்னும் அதிகமாகும், பித்தம், தலை மயக்கம் வரும்.
கட்டு மேலே போயிடும். இன்னும் அதிகமாகும். ம். ம்.
புளிப்பை சாப்பிட முடியாது. காரத்தை சாப்பிட்டா இன்னும் அதிகமாக தலைக்கு மேலே ஏறும்.
காற்று இன்னும் மேலே ரேஸ் ஆகும். ம்.
கசப்பை சாப்பிட்டா இன்னும் மேலே ஏறும்.
கசப்பு கீழே போகும்.
அப்போ இது எதையும் சாப்பிட முடியாது.
மேலே ஏற்றி ஆ சாப்பிடும்.
துவர்ப்பை சேர்த்துக்கிறோம், இருந்தாலும் அதுக்கு கட்டுப்படலைன்னா இனிப்பை சேர்த்துக்கிறோம்.
ம். இனிப்பாக சேர்த்தோம்.
பால், பாலில் தேன் வெல்லம் கலந்து சாப்பிட்டுக்கிறோம்.
ம். ம். ம்.
தேனும்
ம்.
வெல்லமும் அதுக்கு ஸ்வீட்டை விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க.
ம். ம்.
குழந்தைகளுக்கு நல்ல மேலே ஏறிட்டு இருக்கும், உடம்புல காரத்தன்மை இருக்கும்.
ம். ம்.
அவங்க ஸ்வீட்டு, தேன், வெல்லம், இனிப்பு இதெல்லாம் அள்ளி அள்ளி திங்கும்.
ஆம்.
மற்றவங்களுக்கெல்லாம் உடம்புல கீழே இறங்க ஆரம்பிச்சிடும், கபவாயு ஜாஸ்தியாயிரும். அவங்கெல்லாம் இனிப்பை விரும்பவே மாட்டாங்க.
ம்.
நீரிழிவில் எல்லாம் கீழ் நோக்கி இயக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ உடம்பு தலையில் இருக்கிற காரம் அந்த உஷ்ணம் வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. நீரிழிவில் இனிப்பை தொடவே கூடாதுல்ல, அதனால் அவங்க சாப்பிட முடியாது.
ம். கண்டிப்பாக.
இப்போ யோகத்தில் வர்றவங்க இது ரெண்டுக்கும் கட்டுப்படலை, மேல் நோக்கி இயக்கம் ஜாஸ்தியாகி தலை இன்னும் அதிகம் சூடாகுதுன்னா அதை சமாளிக்கிறதுக்காக இனிப்பு சுவை, தேன், வெல்லம், இனிப்பு சேர்ந்ததாக ஏதாவது சாப்பிட்டுக்கிறது.
ம். ம். இனிப்பு. ம்.
அப்போ இந்த துவர்ப்பு, பச்சைப்பயிறு, பால் இந்த பத்தியம், தேன், வெல்லம் இதுக்குள்ளே இந்த பத்தியம் வந்துடுது.
ம். ம்.
புளிப்பை எப்போ சாப்பிட்றது?
ம்.
புளிப்பு இல்லைன்னா புளிப்பு என்ன பண்ணுது பாருங்க, மூலாதாரத்தினுடைய இயல்பு என்ன, இப்படி சுருண்டு கிடக்கும்.
ம்.
ம் எங்கே வாசல் கிடச்சா வெளியில் ஓடி போயிடும், திறந்து ஓடிடும்
ம். அப்புறம் மேலே ஓகே சாமி. ம்.
இல்லையா? நீர் வாசல் திறந்தால் நீர் வாசல் வழி ஓடும், இல்லைன்னு இன்னும் கொஞ்சம் இறங்கி மத வாசல் வழி ஓடும்.
ம்.
மொத்தத்தில் சுக்கிலம் உள்ளுக்குள்ளே தங்கவே தங்காது குண்டலினி இல்லை.
ம். ம்.
இதுக்கு இது இப்படி கீழே இறங்கி ஓடிக்கிட்டே இருக்குது. கீழே உறங்கா இறங்கி ஓடாமல், சும்மா இறங்கி ஓடாமல் இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறது? இதுக்கு ரெண்டு பக்கம் விரிஞ்சு தான் போகணும்.
நிற்கணும். ம்.
ரெண்டு பக்கம் ஊதுது இல்லை. இந்த பை ஒரு பை விரியுதுன்னா இது விரிஞ்சாதான் அந்த பையிலேருந்து ஒரு பொருள் வெளியில் வர முடியும்.
ம். ம்.
சுருங்குனா அந்த பையிலேருந்து நேராக மட்டும்தான் ஒரு பொருள் போகும் மேலே ஏறுறதுக்கு.
ம்.
சரி, இதை புளிப்பை சேர்த்தனோம்னா என்ன ஆகுது? இந்த பக்கவாட்டில் வீங்குற இயக்கத்தை இது குறைக்குதா?
ம்.
அப்போ என்ன ஆகும்?
குறைக்குது சாமி. ம்.
தன்னாலேயே வந்து உடம்பு சுருங்கும், மூலாதாரம் வந்து கட்டுக்குள்ளே வந்து நிற்கும், செதையாது.
ம்.
இதே புளிப்பு இன்னொரு வேலை என்ன பண்ணுது?
மேலே மேல் நோக்கி மட்டும்.
மேல் நோக்கி.
குண்டலினியும் தூண்டி விட்டுரும். அதனால உப்புக்கு அடுத்த கர்ப்பம் புளி, உகரம்னு ஒரு பேர் அதுக்கு வந்துருச்சு.
ம். ம். புளி புளி. ஓ.
புளியை சாப்பிடணும்னு அர்த்தம் இல்லை, புளிப்பை சாப்பிடணும்னு அர்த்தம் இல்லை.
ம். ம்.
அது இந்த செய்கையால் அதுக்கு உகரத்துக்கு புளின்னு ஒரு பேர் கொடுக்குறாங்க. இந்த இயல்பு அறுசுவையில் இந்த புளிப்புக்கு மட்டும்தான் உண்டு.
ஓ, அதனால்.
அதனால இந்த புளிப்பு புளிக்கு உகரம்னு பேர் கொடுக்குறாங்க.
ஓ. ம். ம்.
இந்த உகரத்தை எது செய்யும்? காரமும் செய்யும்,
சரி. ம். மேலே மட்டும் ஏற்றும்.
ஆனால் திறக்க மட்டும் செய்யாது.
ம்.
அதனால அந்த நேரத்தில் என்ன பண்ணிடுறது, இதுக்கு ரிவர்சல் எது? சுண்ணாம்பு சுண்ணம் சாப்பிட்றீங்க, உப்பை சா உப்பு பஸ்பத்தை சாப்பிட்றீங்க, உப்பு சுண்ணம் செஞ்சு சாப்பிட்றீங்க.
ம். ம்.
ஒன்றா உப்பு கட்டு அல்லது உப்பையே சுண்ணமாக்கி சாப்பிட்டா இதுக்கு வந்துடும்.
ம். ம்.
உப்பு சுண்ணம் வந்து காரம், உப்பு சுண்ணம் காரம்.
காரம். ஓகே சாமி.
இந்த காரத்தை சாப்பிட்டா என்ன பண்ணிடுது, இந்த புளி என்ன வேலை செய்யுதோ அதே வேலையை உப்பு சுண்ணமும் செய்யும்.
ம். ம்.
ஆனால் என்ன ஒன்று, அதை விட வித்தியாசமாக இது திறந்து விட்டுருது சைடில்.
ம்.
அதை எப்படி சரிப்படுத்துறது? சுவைக்குள்ளே கண்டுபிடிங்க, எதை சேர்த்தா அது சரியாகும். இப்படி ஓடுது, இனிப்பை சேர்க்கக்கூடாது, கீழ்
இனிப்பை சேர்க்கணும் சாமி.
புளியாரக்கீரை.
நோக்கி திரும்பி இந்த சுவைக்குள்ளே கண்டுபிடிங்க.
ஓ, கீழ் நோக்கி. ஓகே ஓகே.
என்ன
இந்த சுவைக்குன்னா துவர்ப்பு தான் சேர்க்கணும்.
ம், புளிப்பு, துவர்ப்பு, துவர்
துவர்ப்பு தான் சேர்க்கணும்.
எது துவர்ப்பை எப்படி சேர்க்குற சுண்ணத்தோட? ஒன்றா பால் அதிகம், பால் அதிகாரமாக சொல்லியிருக்கேன், பால் அதிகமாக
படிகாரம் அந்த மாதிரி அதில்.
பால் பிரச்சனை.
சேர்க்கணும், அதுதான் பத்தியத்தில் வந்துடுது.
ம். ஓகே. ஆ ஓகே.
வேறு எந்த வகையில் சேர்க்கலாம்? ஒரு சுண்ணம் செய்யும்போது நீங்கள் இந்த துவர்ப்பு சுவையை அதுக்குள்ளே சேர்க்கணும். எந்த வகையில் சேர்ப்பீங்க? அதை சேர்த்து தான் அரைக்கணும். எப்படி சேர்ப்பீங்க?
சுண்ணம் செய்யும் போது
ம். துவர்ப்பு சுவை சேர்த்து.
துவர்ப்போ புளிப்போ எதையோ சேர்த்து அரைக்கணும். அதனால தான் காடி நீர் விட்டு அரைக்க சொல்கிறது. அந்த காடி நீருக்குள்ளே பாலில் இருக்கிற துவர்ப்பு சுவை அதுக்குள்ளே வந்துடும்.
காலையில்.
அது என்ன பண்ணிடும்? கட்டிடும். அதனால தான் தயிர் பாலிலிருந்து எடுக்கப்பட்ட காடி நீரில் அரைக்க சொல்கிறது.
ம்.
இந்த புளிப்பை சேர்த்து எந்த சரக்கை அரைச்சாலும் என்ன ஆயிடுது, அது மூலாதார குண்டலினியை தூண்டக்கூடிய சரக்காக மாறிடும்.
ம்.
ம்.
எந்த பொருளையே புளிப்பான காடி நீர் சேர்த்து அரைச்சிங்கன்னா, சுண்ணம் செஞ்சாலும் பஸ்பம் செஞ்சாலும் செந்தூரம் செஞ்சாலும் புளிப்பான காடி நீர் சேர்த்து அரைச்சிங்கன்னா அது இந்த செயல்பாட்டை நிறுத்தி இப்படி மூலாதார குண்டலினியை தூண்டக்கூடிய செந்தூரமாவோ மாறிடும், சுண்ணமாவோ பஸ்பமாவோ மாறிடும்.
ம். உருக்கத்துக்கு ம்.
அப்போ காடி நீர் சேர்க்காத புளிப்பு, காடி நீருக்கு
ம். புரியுது சாமி. அது புளிப்பு ஓகே. அந்த ஓகே.
காடி நீர்னா அரிசி காடி, இது தயிர் காடி, இது மட்டும் இல்லை, ஜெயநீரும் புளிப்பு தான்.
ம். இந்த பால் கடி. ம். இதே.
ஜெயநீர் புளிப்பு ஏறணும்.
ஆ.
புளிப்பு ஏறின ஜெயநீரை வச்சு அரைச்சா தான் எந்த சரக்கும் நீங்கள் ரச சுண்ணம் சாப்பிட்டாலும் சரி, இல்லை கோதுமை சுண்ணம் அரிசி சுண்ணம் எதை சாப்பிட்டாலும் சரி, அதுக்கு இந்த புளிப்பு ஏறினது வேணும்.
ஓகே. ம். ம். ம்.
அப்போ தான் அந்த பொருள் மேல் நோக்கி தூண்டக்கூடிய இயல்பு அதில் உருவாகும்.
ம்.
சரி, அது காரமாக மாறிடுச்சுன்னா அது கலைக்கவும் செய்யும். அப்போ அளவை நிதானப்படுத்திக்கணும், பத்தியத்தில் பால் சேர்த்துக்கணும். இல்லை கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து பாலில் தயார்பட்ட தயார் பண்ண புளிப்பான காடி நீரை விட்டு அரைச்சிட்டோம்னா இந்த பால் செய்யக்கூடிய வேலையும் இந்த காரத்தில் இருக்கக்கூடிய அதிக சிதைக்கக்கூடிய இயல்பு திறந்துடும்.
ம்.
அதையும் இந்த பாலில் இருக்கிற துவர்ப்புத்தன்மை ஈடுகட்டிடும். அதனால தான் அரிசி சுண்ணத்தை கோதுமை சுண்ணத்தை செய்யும்போது காடி நீர் அரிசி காடியை விட பால் காடி பெஸ்ட்டு. அதில் இருக்கிற கால்சியம் இதனுடைய அதிகப்படியான சிதைக்கக்கூடிய இயல்பை நிறுத்திடுது. முழங்குச்சா?
ஓகே சாமி.
சரி, இந்த கசப்பு கடைசியில் கசப்பை சாப்பிட்லாமா?
ம்.
யோகிகளுக்கு தேவையே இல்லை. ஏன்னா உடுக்கு உள்ளுக்குள்ளேயே எல்லாம் ஏறிட்டு இருக்கும். மேற்கொண்டு கசப்பை சாப்பிட்டீங்கன்னா வாந்தி ஆகும்.
ம்.
சரி, இந்த வாந்தி ஆகிறத ஆனாலும் கசப்பு வேணும். இந்த கசப்பை எப்படி உடம்புல சேர்த்து பயன்படுத்திக்கிறது? உணவாக சாப்பிட முடியாது.
ம்.
சாப்பிட்டீங்கன்னா ஏற்கனவே அது மேலே ஏறிட்டு இருக்கு. சுண்ணம் சாப்பிட்றதுனால இங்கே ஒரு பக்கம் ஏறிட்டு இருக்கு, இன்னொரு மடங்கு ஏறிட்டு இருக்கு.
ம். ம்.
காடி நீர் நீங்கள் சேர்த்துறதுனால காடி நீரில் இருக்கிற புளிப்பு ஒரு பக்கம் ஏறிட்டு இருக்கு.
ம். புளிப்பு மேலே ஏறுது. ம்.
உப்பு கட்டு சாப்பிட்டீங்கன்னா உப்பு கட்டுலேருந்து ஏறுற உப்பு கட்டை தான் கீழ் நோக்கி இயக்கத்தை நிறுத்திட்டோமே, அதை புளிப்பாக மாற்றிட்டோம்ல, அப்போ அதில் ஒரு பக்கம் ஏறிட்டு இருக்கு.
கண் நிறுத்திட்டோம். மேலே மட்டும் ஏறுது. ஓகே. மேலே மட்டும் ஏறுது. ம். ம்.
உங்களுக்கு இந்த இந்த உக்கிரத்தை எல்லாம் தணிக்கக்கூடிய பொருள் பாலும் பச்சை பயிரும் தேனும் வெல்லமும் தான் தணிக்கும். ஆனால் இதெல்லாம் போதுமானா போதாது.
ம்.
சரி, ஆனால் இதை சேர்த்து இந்த கசப்பை சேர்த்து உடம்புல இருக்கக்கூடிய கசடை நீக்கக்கூடிய வழி தான் வளலை சுத்தி. வளலை சுத்தியில் சேர்க்குற நெய் கசப்பு, நெய் வமனத்தை தூண்டக்கூடிய பொருள். அது இயல்பு சுவை இனிப்பாக இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கிற கசப்பு தான் வாந்தியை தூண்டும்.
ம்.
இனிப்பு கசப்பு வாந்தியை தூண்டாது.
ஆ ஓகே.
எல்லா எண்ணெயிலையும் கசப்பு இருக்கும்.
ம்.
அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய கசப்பு தன்மை தான் நெய் உள்ளுக்குள்ளே போனால் கொமட்டலை தூண்டிது.
ம்.
கொமட்டல்னா என்னது? இந்த மேல்நோக்கு இயக்கம்.
ஓ! வாந்தி வழியா. வ ஓ! வ ஆ ஓகே, ஓகே.
வளலை சுற்றி பண்ணும்போது நெய் வேட்டு பண்ணும்போது தான் அந்த வலி.
ஆ.
சும்மா நீங்கள் பண்ணும்போது ஒரு பயம் இல்லை.
வராது.
அதுக்காக நெய் உங்களுக்கு லூப்ரிகண்ட்டாகவும் பயன்படும், இந்த வமனத்தை தூண்டக்கூடிய கசப்பு சிறப்பாகவும் பயன்படும்.
ம். ம்.
இந்த அறுசுவையில் கடைசி சுவையான இந்த கசப்பை உள்ளே சேர்த்து தொண்டைக்குழியில் மார்பில் அண்ணாக்கில் இருக்கிற வளலையை வெளியேற்றிடும்.
ம். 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 ம்.
இந்த புளிப்பு சுவையை காரச்சுவையை ஒன்றா சேர்த்து சுண்ணமாக முடிச்சுக்கிறோம்.
ம். ஓகே சாமி.
இந்த துவர்ப்பு சுவையை இனிப்பு சுவையை உணவில் பயன்படுத்தி இதனுடைய உக்கரத்தை தணிச்சுக்கிறோம், யோகத்தினுடைய உக்கரத்தை தணிச்சுக்கிறோம்.
வீக்கத்தை கம்மி பண்ணிக்கிறோம். ம். புரியுது, புரியுது, புரியுது. ம்.
இந்த கசப்பு சுவையை சேர்த்து கசப்பு சுவையை இந்த வடிவில் சேர்த்து எட்டிக்கொட்டையும் சாப்பிடலாம், அது அவசியம் இல்லை, அவசியம் இல்லை.
ம். ம். ஆ. சரி. ஓகே, ஓகே. ம்.
உடம்புல மண் தன்மையை சேர்க்கும்.
ம ஓ! மந்த்லி சரி.
இந்த பித்தத்தை தாங்க முடியாது, உடம்புல போய் செரிமானம் ஆச்சுன்னா கசப்பு பித்த நீருக்குள்ளே போய் டைஜஸ்ட் ஆச்சுன்னா உடம்புல எல்லா பக்கமும் கலந்துரும்.
ம். ம். ம்.
ஆனால் இந்த நெய்யை உடம்புல நீங்கள் கலக்க விடுறதே இல்லை, இங்கேயே தொலாவுறோம், இங்கேயே வெளியில் வந்துடுது, உள்ளுக்குள்ளே இன்செர்ட் பண்ணுறதே இல்லை.
ம். சரி.
எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் பார்க்க போனால் இது இன்டர்னல், ஆனால் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் தான் உடம்புக்குள்ளே கலக்கிறது இல்லை.
அதனால ஆ. ஆ. அதனால கீழ திறக்காது அது. ம்.
கீழே உள்ளுக்குள்ளே போய் உங்கள் அணுக்களில் இது கலக்காது, இந்த கசப்பு சேராது.
ம். அது திறக்கிற ம்.
ஆனால் கசப்பு சேராமல் உடம்பு காரம் அதிகமாகிட்டே இருக்கும்.
ம்.
இப்படி இந்த நெய்யை சேர்த்து வளலை சுத்தி பண்ணி கவ சுத்தி பண்ணி சக்கரங்களை சுத்தம் பண்ணிட்டா இப்போது இது மேலே ஏறுறதுக்கு உண்டான இதை கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான வழி இந்த உப்பு கட்டு சுண்ணம் செய்கிறது, உப்பு சுண்ணம் செய்கிறது, அதோடு அந்த புளிப்பு சுவையான காடி நீரை சேர்த்துக்கிறது, அந்த காடி நீரையும் பால் காடியாக சேர்த்துக்கிறது, இதெல்லாம் ஒரு பக்கம் வந்துடுச்சா.
ம். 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 ம்.
இந்த வளலை சுத்தியில் இந்த ஆறாவது கடைசி சுவையான நெய்யை சேர்த்து இருக்கிற கவத்தை, அதாவது இந்த குண்டலினி மேலே ஏறி வர்றதுக்கு உண்டான பாதையெல்லாம் திறந்து வச்சிடுறதுனால அறுசுவையும் உடம்புல சேரும்.
ம்.
இந்த அறுசுவைக்குள்ளேயே கர்ப்ப சாதனை, யோகம், பத்தியம் எல்லாமே அடங்கியும் போயிடும்.
ம்.